Hi friends, welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான்வெஜ் லாகில் பாருங்கள், ஃபிஷ்ஷும் ப்ரான் கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து ஊலா ஃபிஷ், ஒயிட் கலர் ஊலா ஃபிஷ்ஷு. இதை விட பெருசு இருந்துச்சா, அது சேல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது நார்மல் சைஸு. ஸோ இது வந்து ப்ரான் வந்து டைகர் ப்ரான் மாதிரி இருக்குது. அது 1 kg 600. நான் ஹாஃப் கேஜி தான் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷை கட் பண்ணுறாங்க பாருங்கள், நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதோட ப்ரானுக்கும் அந்த க்ளீன் பண்ணி அந்த கூடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த அக்கா. ஸோ ரெண்டும் சேர்த்து நான் 600க்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் இந்த ஃபிஷ்ஷும் இந்த ப்ரான் எவ்வளோ ரேட்டுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஃபிஷ்ஷை வந்து குழம்பு வச்சு அதை ஃப்ரை பண்ணிடுவோம். ப்ரானை தொக்கு மாதிரி பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ போடுறேன். நல்லாயிருக்கும் இந்த ஃபிஷ்ஷு, ஊலா ஃபிஷ்ஷு. அதிகமாக வந்து ஊலா ஃபிஷ்ஷு எங்கள் ஏரியாவில் நிறையா கிடைக்கும். கருப்பு ஊலா, அந்த மாதிரி ஒயிட் கலர் ஊலா, ஒரு ரெண்டு கலரும் மிக்ஸாக இருக்கிறது கிடைக்கும் friends. Okay friends, bye friends.